அந்த கப்புள்ஸ் மேலதான் தப்பு.
அவங்க மேல தப்பு இருக்கு, பட் ஏன் அவங்க போலீஸ் போல?
இல்லை
போலீஸ் போகலன்றது ஓகே, அங்க சேஃப்டி இல்லைன்னு தெரிஞ்சு ஏன் கப்புள்ஸ் போறாங்க?
அங்க போறது இருக்கட்டும்.
ஐயையோ நிப்பாட்டுங்கம்மா, இருங்கம்மா, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதை பற்றி பேசுறதுக்காக தானே வந்திருக்கா. அந்த கோயம்புத்தூர் விஷயம் ரெண்டு பேருக்கு நல்லா தெரியும் இல்லையா?
ம்,
இவங்க ரெண்டு பேருமே தங்கச்சியை தான். இவங்களை கூப்பிட்டு வச்சு, ஏன்னா நம்ம பேசணும்னா அது நல்லா இருக்காது இல்லை, அதனால இவங்களையும் கூப்பிட்டு வச்சு உண்மையிலேயே அங்கே யார் மேலே தப்பு இருக்கு, யார் யாரெல்லாம் இதுக்கு உடந்தையா இருக்கிறாங்க, இதுக்கு என்ன தீர்வு, இன்னைக்கு வந்து இதை வந்து நம்ம பைசல் பண்றோம். சரியா? நிறைய பேர் இதை பேசிட்டாங்க, போயிடுமா?
போலாம்.
Taste Daily. Taste the Daily.
Dia booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. இப்பதான் ஒரு தர்பார் ஃபீலே வருது. சென்டரில் சேரை போட்டு உட்காந்து இந்த பக்கம் ஒரு ஆள், அந்த பக்கம் ஒரு ஆள், பஞ்சாயத்துக்கு சரியான ஒரு அட்மாஸ்பியர். சரிம்மா, உன் பிரச்சனை என்ன? இப்ப நீ வந்து எது தப்புன்னு சொல்ற?
கோயம்புத்தூர்ல இப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு.
ம் ம்
என்ன அப்படின்னா, ரெண்டு கப்புள்ஸ் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, கப்புள்ஸ்ன்னு சொல்லும்போது உங்களுக்கு தெரியும், தனியா ஃபீல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க.
கல்யாணம் ஆன கப்புள்ஸா கல்யாணம் ஆகாத கப்புள்ஸா? ஏன்னா கல்யாணம் ஆன கப்புள்ஸ் வந்து தனியா சந்தோஷமா இருக்குன்றது செட் ஆகாது.
ஆஹ் லவ்வர்ஸ்
அது கல்யாணம் அல்ல, அதுக்காக கேட்டுக்கிறேன், வேற எதுவும் இல்லை.
லவ்வர்ஸ் அப்படி வச்சுக்கலாம்.
ஆ ஓகே.
தனியா இருக்கணும்னு நினைச்சிருக்காங்க.
அப்போ கல்யாணம் ஆனவங்க லவ் பண்றது இல்லை, அவங்க லவ்வர்ஸ் இல்லை.
இல்ல, அதுக்கு முன்னாடி, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒண்ணு இருக்கும் இல்லையா, அப்படி வச்சுக்கலாம்.
ஆ சரி, ஆ சரி.
தனியா இருக்கணும்னு ஃபீல் பண்ணிருக்காங்க. சோ தனியா ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க.
ம்.
அங்கதான் ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, பாய் ஃப்ரெண்டோட இருக்கும் போது,
ஓ, அவங்க சம்பவம் பண்ண போன இடத்துல ஒரு சம்பவம் நடந்தது.
ஆமா அப்படி வச்சுக்கலாம்.
ஆ
என்ன நடந்துச்சு அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் தனியா இருக்கும் போது குறுக்க இந்த கௌசிக் வந்தா என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி மூணு பேரு என்ட்ரி கொடுத்துட்டாங்க.
ஆ
அதனால இப்ப ஒரு பிரச்சனை நடந்திருக்கு.
எங்க இருந்தாங்க, எங்க என்ட்ரி கொடுத்தாங்க அதை சொல்லுங்க.
ஏர்போர்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு பேக் சைட்ல இவங்க ரெண்டு பேரும் தனியா இருந்திருக்காங்க.
ஆ
ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி. அந்த இடமே பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்னா, ஆள் நடமாட்டம் இல்லாத இடம் அப்படிதானே ஃபீல் பண்ணி அவங்களும் போவாங்க.
ஆ ஆ சரி ரைட்டு.
அந்த மாதிரி அவங்களும் போயிருக்காங்க. ஆனா டிஸ்டர்பன்ஸ் இருக்க கூடாதுன்னு போயிருக்காங்க.
டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இந்த உலக தொடர்புலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கணும்னு நினைச்சிருக்கேன்.
பட் ஆனா அதான் டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சு.
ஆ
அத நாங்க போனது ஓகே அப்படின்ற, ஆனா அவங்க தப்புன்னு சொல்றாங்க.
அவங்க போனது ஓகே, உங்களுக்கு ஓகேன்றீங்க.
இல்ல,
நீங்க ஏமா தப்புன்னு சொல்றீங்க? ஒரு நல்ல கப்புலு ஒரு தனிமையில இருக்கணும்னு நினைச்சிருக்காங்க. ஒரே இடைஞ்சலா இருந்திருக்கு, கோயம்புத்தூர் ரொம்ப கன்ஜஸ்டட் பிளேஸா இருந்திருக்கு. கொஞ்சம் தள்ளி போயிட்டு மனசு விட்டு பேசலாமேன்னு போயிருக்காங்க.
ஏன் ஒரு பாய் ஃப்ரெண்ட தனியா சந்திக்க கூடாதா?
உங்க டேர்ன் முடிஞ்சு போச்சு, புரியுதா? நான் இங்கே வர்றேன், அதுக்கப்புறம் வர்றேன், சொல்லு.
பேசணும் அப்படின்னா அதுக்கு நிறைய இடம் இருக்கு, ஓகேவா?
ம்
அங்கெல்லாம் போறத விட்டுட்டு அங்க அந்த அதுவும் ஒரு காடு, ஓகேவா? காட்டுல சேஃப்டி இருக்காதுன்னு எல்லாருக்குமே தெரியும். எவ்வளவோ அவேர்னஸ் வீடியோஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ அதெல்லாம் அவங்க பார்த்திருப்பாங்க.
கரெக்டு.
அதை மீறி அப்ப அவங்க எதுக்கு அங்க போனா? அப்ப அவங்க மேல தானே தப்பு.
இதுல முக்கியமான ஒரு பாயிண்ட் விட்டுட்டீங்க நீங்க. அவங்க எப்போ பார்க்க போனாங்க? காலையிலையா?
ஒரு பதினோரு மணிக்கு
காலையில பதினோரு மணிக்கு போறதுல என்னம்மா தப்பு?
நாங்க போன இல்லைங்க, நைட்
பதினோரு மணிக்கு போன தப்பு இல்ல, அவங்க காட்டுக்கு போனதுதான் தப்பு.
காட்டு
நைட்டு பதினோரு மணிக்கு சின்ன திருத்தம்.
நைட்டு பதினோரு மணிக்கு நைட்டு பதினோரு மணிக்கு அப்படி என்ன மனம் விட்டு பேசுறதுக்காக இங்க போயிருக்காங்க?
கப்பிள்ஸ்ன்னு சொல்லிட்டேன், பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்கதான் செய்யும். அதெல்லாம் நீங்க ஏன் கேக்குறீங்க?
அதுவும் நைட்டு பதினோரு மணிக்கா என்ன இருக்கும்?
இல்ல இல்ல அதை நம்ம இல்ல இல்ல அது அந்த இன்டெப்த்துக்கான விஷயத்தை நம்ம போக வேண்டாம். ஏன்னா போறது, பேசுறது, பாக்குறது, பழகுறது, இன்னும் அவங்களுக்கு என்னென்ன விருப்பங்கள் இருக்கோ அதெல்லாம் அவங்களோட தனிப்பட்ட விஷயம். ஆனா நைட்டு பதினோரு மணிக்கு, அதாவது அந்த இடம்ன்றது ரொம்ப டேஞ்சரஸான இடம்னு நானும் விசாரிச்சு பார்த்தேன். பகல்ல போறதுக்கே பயப்படுவாங்களாம். பகல்ல போறதுக்கு பசங்களே பயப்படுற இந்த டைம்ல நைட்டு பதினோரு மணிக்கு, அதாவது நீ கத்துனாலும் யாரும் வர மாட்டாங்க. நீ ஆக்சுவலி நீ எய்ம் அதை எய்ம் பண்ணி தான் நீங்க போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. கத்துனாலும் வர மாட்டாங்க, கூப்பிட்டாலும் வர மாட்டாங்க. ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, ஒன்றும் இல்லை, அந்த இடத்துல திடீர்னு வேற ஏதாச்சும் ஒரு சம்பவம், ஒரு பாம்பு இருக்கு, ஒரு பேச்சுக்கு ஜென்ரலாக சொல்ற ஒரு காடு தானே, பாம்பு இருக்கு போட்டுன்னு போட்டுச்சுன்னு வாங்கி உள்ளுக்குள்ள பூந்து நுர தள்ளிட்டு கடைசி வரைக்கும் அங்கனுக்குள்ளே கிடப்பாங்களா என்ன?
ம் ம்
எதுக்கு அங்கனுக்குள்ள போகணும்? இப்போ இந்த இடத்துல போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணுன்றிய,
அது இருக்கட்டும். இப்ப போயிட்டோம். இப்ப எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாரோட கடமை?
பாது யாரு போனாங்களோ யாரு கூட்டிட்டு போனாங்களோ அவங்களோட கடமை. யாரு கூட்டிட்டு போனா, யாரை நம்பி போனாங்க, அப்ப யாரு பாதுகாப்பு கொடுக்கணும்?
பாய் ஃப்ரெண்டோட. பாய் ஃப்ரெண்டோட. பாய் ஃப்ரெண்டு தான்.
அப்புறம் வேற யாரை நீங்க பாதுகாப்பு கொடு?
எங்க ரெண்டு பேருக்கு யாரு பாதுகாப்பு கொடுக்கறது? அவன் எனக்கு கொடுப்பான், ஓகே.
நீங்க போவீங்கன்னு கவர்மெண்ட்டுக்கு தெரியுமா?
ஓ, நீங்க நல்ல கேள்வி. ஒண்ணு பண்ணுங்க, இந்த வீட்டை கூட்டிட்டு போறப்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டிட்டு காட்டுக்கு போனீங்க பேசுறதுக்கு அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு இன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிருக்கலாம்ல. இந்த மாதிரி நாங்க காட்டுக்கு போறோம், வர்றதுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆகும், எங்களுக்கு ரெண்டு போலீஸ் கூட பந்தோபஸ்துக்கு அனுப்புங்க, கேட்டு பாருங்க.
போலீஸோட வேலை அதுதானே, யார் யாரு என்ன பண்றாங்க.
எது யார் யார் எந்தெந்த யார் யாரு எந்தெந்த காருக்குள்ள என்னென்ன பண்றாங்கன்னு பாக்குறது தான் போலீஸோட வேலையா?
பட் ஆனா மக்கள் எல்லாம் கவனிக்கணும். நைட் நேரத்துல எல்லாம் பண்றாங்க.
நல்லா கேட்டு இல்ல இல்ல நீங்க சொல்றதெல்லாம் சரி. இதுல இன்னொரு பெரிய பிரச்சனை, சீரியஸான பிரச்சனை இன்னொன்று இருக்கு. அங்க அந்த ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, அந்த ரெண்டு பேருமே வந்து பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்
பையனுக்கு கிட்டத்தட்ட இருபத்தெட்டு தையல் போட்டிருக்காங்க. இரு அருவாளால வெட்டப்பட்டு இருபத்தெட்டு தையல். அந்த பொண்ணை பாட்டிலால அடிச்சு கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் அந்த மூணு பேர் சேர்ந்து அந்த பொண்ணை நாசம் பண்ணிருக்காங்க. அவங்களோட மன வலி வேதனை இது எல்லாருக்குமே தெரியும். ஆக்சுவலி நானும் பாதிக்கப்பட்ட பொண்ணு, நீங்க எந்த பக்கம் இருக்கீங்கன்னு தெரியல, நான் பாதிக்கப்பட்ட பொண்ணு பக்கம் தான் நிக்கிறேன்.
ம்
அதே நேரத்துல வேற எந்த பொண்ணு இனிமேல் இந்த மாதிரி பாதிக்கப்படக்கூடாது,
ம்
ஆமா
அதுவும் இருக்குல்ல. இதெல்லாம் முதல் டைம் நடக்குது. சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் முதல் டைம் இந்த மாதிரி ஏதாச்சும் நடக்குதா என்ன? நடக்கிறது ஒண்ணு அண்ணா யூனிவர்சிட்டி எடுத்துக்கோங்க.
யூனிவர்சிட்டியில ஆ
அது அண்ணா யூனிவர்சிட்டி வேற கதை. அண்ணா யூனிவர்சிட்டியில கூட ஒரு நியாயம் உண்டு, அதை போலீஸை பிளேம் பண்றது இல்லை. ஏன் அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள நடந்தது.
ஆமா.
அந்த கேம்பஸ் செக்யூர்டு கேம்பஸ். ஆக்சுவலி எந்நேரமும் வந்து அரௌண்ட் the clock ஒரு வாட்சிங் வந்து இருந்துகிட்டே இருக்கணும். அதை அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் செக்யூரிட்டி கேமராவே போட்டாங்க. இதுல முக்கியமா சிசிடிவி கேமரா இல்லைன்னு யாரும் சொன்னீங்களாமே, யார் அது? சிசிடிவி கேமரா நீ தானே சொன்ன. பொட்டை காட்டுக்கு எதுக்கு சிசிடிவி கேமரா?
இருந்தா.
இல்ல இல்ல நான்
இப்போ அந்த வழியா திருடர் யாராவது போயிட்டாங்க அப்படின்னா ஏதாவது கேமரா இருந்தா தானே
எவனுமே போக மாட்டான். அங்க போறது பூராமே இல்லீகல் பிசினஸ் தான்.
ம்.
உண்மையிலே இதுல கவர்மெண்ட்டுக்கு ஒரு பார்ட் இருக்கு. ஆக்சுவலி இந்த சம்பவம் நடந்ததுக்குன்னு இல்ல, இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறதுக்கு கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய ரோல் ஒண்ணு இருக்கு.
பொதுவாவே.
என்ன தெரியுமா? அந்த இடத்துல முதல்ல ஒரு இல்லீகல் சரக்கு கடை வச்சிருக்கு. அது யார் நேற்றுக்கு நைட்டா வச்சிருந்துருப்பாங்க, அது ரொம்ப நாளா ஓடிட்டு இருந்திருக்கு இல்லையா?
அதனால தானே அந்த மூணு பேருமே போயிருப்பாங்க.
அதனால மூணு பேர் இல்ல, முக்காவாசி பேர் அங்க அதுக்கு தான் போறாங்க. சரக்கு அடிச்சு விட்டு அதான் இல்லீகலா வேற எந்த
அததான் நானும் கேக்குறேன். அப்ப நாலு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த கடையை வந்து நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்
அப்ப அங்க வந்து சரக்கு அடிச்சிட்டு போயிட்டு தான் அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்ப கவர்மெண்ட் மேல தானே தப்பு இருக்கு.
ஆமா, யாரும் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. இந்த அதாவது அவங்க பண்ணதுக்கு கவர்மெண்ட் பொறுப்பாக முடியாது. இப்போ ஒரு பேச்சை கேட்கிறேன், நாலு வருஷமா அந்த கடை நடந்துகிட்டு இருக்கு. இந்த கார் அங்க போய் நடு ராத்திரி நிக்கலைன்னா அங்க இந்த சம்பவம் நடந்திருக்குமா? இல்ல நீ தான் அந்த கேள்வி கேட்பியா, நாலு வருஷமா நடந்துகிட்டு இருக்கே என்னடா பண்ணீங்க கேப்ப?
இப்ப கூட நாங்க போனதுதான் தப்பா சொல்லிட்டு இருக்கீங்க.
கே நான் கே இங்க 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 போ, அடுத்த கேள்வி கூடாது.
பொதுவா வந்து அவங்க மேலயும் தப்பு இருக்கு, ரெண்டு பேர் மேலயும் தப்பு இருக்கு. அப்படி பேசணும் நீங்க.
ஆஹ் அவங்க போனது தப்பே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
வெறும் கவர்மெண்ட்டை மட்டுமே வந்து இது பண்ணிருந்தா
இல்ல இதை வச்சு இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இப்ப தமிழ்நாடுல நடந்துகிட்டு இருக்கு.
அவங்க போனது மட்டும்தான் தப்பு இல்லைன்னு நான் சொல்றேன்.
இப்ப ஒரு போலீஸ் கிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்கலாம்? அதிகபட்சம் என்ன எதிர்பார்க்கலாம்? மனசாட்சியோட பேசணும். ஒரு போலீஸ் கிட்ட தப்ப தடுக்கணும்னு எதிர்பார்ப்பீங்களா? இல்ல தப்பு நடந்ததுக்கு அப்புறம் அந்த தப்பை எவன் பண்ணா அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பீங்களா? இன்னைக்கு இருக்கிற மனநிலைமை என்ன?
தப்பு நடக்காம பாத்துக்கிறதுக்கு.
தப்பு நடக்காம பாத்துக்கிறது. ஆஹ் நீங்க
கண்டிப்பா தப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி தடுக்கிறது ரொம்ப ரேர் தான். ஆனா தப்பு செஞ்சதுக்கு அப்புறம் அந்த நபர் யாரு கண்டுபிடிச்சு தண்டனைமே கொடுக்கணும்.
ஆஹ் ஆக்சுவலி நீ உலகம் தெரியாமலே வளர்ந்துட்டேன்னு நினைக்கிறேம்மா. ஏன்னா தப்பு நடக்கிறதுக்கு முன்னாடியே கண்டுபிடிக்கணும்னு சொன்ன பத்தியா?
ரேர் தான்.
இல்ல, இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குல்ல, அதுக்காக இப்போ இதுக்கு அப்புறமும் சேஃபா இருக்கணும்.
தப்பு நட இது வரைக்கும் என்னைக்காச்சும் அவங்க தப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி அதை போய் கண்டுபிடிச்சிருக்காங்களா, அதை தடுத்துருக்காங்க? எங்க சொல்லு?
அந்த மாதிரி நடந்தது இல்ல. ஆனா இந்த மாதிரி விஷயம் நிறைய நடந்திருக்குல்ல.
நடக்காது, நடக்காது, நடக்காது. ஆக்சுவலி அது நடக்கிறது. அப்படி பார்த்தா ஊருக்குள்ள கோர்ட் எதுக்கு? போலீஸ் ஸ்டேஷனே போதுங்க. நான் எதையும் நடக்கிறதுக்கு, குற்றம் நடக்கிறதுக்கு முன்னாடியே தடுத்துடலாங்க. மேட்ரு என்னன்னா, தப்பு நடந்ததுக்கு அப்புறம் அதுக்கான தண்டனையை வாங்கி கொடுக்கறது.
ஆமா,
இப்ப ஒரு சம்பவம் காலங்காத்தால நடந்துச்சு, தெரியுமா தெரியாதா? என்கவுண்டர் பண்ணாங்க ஒரு மூணு பேரை பிடிச்சி.
ம் சுட்டுதான் பிடிச்சிருக்காங்க.
ஒரே நாளுக்குள்ள முடிஞ்சது. அதாவது கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகி ஒரே நாளுக்குள்ள இந்த விஷயம் முடிஞ்சது. போலீஸ் ஏன் இந்த அளவுக்கு ரொம்ப பெருசானதுக்கு அப்புறம் இது வரைக்கும் இந்த ஏரியால இப்படி நடந்ததே கிடையாது. நிறைய அதாவது கொலை நடந்திருக்கு, ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனா இந்த மாதிரியான ஒரு விஷயம் ரொம்ப ரேரு. அது கோயம்புத்தூருக்குள்ள அவ்வளவு தைரியமா ஒருத்தன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை தடுக்கணும். இது போலீஸுக்கு ஒரு சவால். எவ்வளவு சிசிடிவி கேமரா ஆராய்ஞ்சிருக்காங்க தெரியுமா? எவ்வளவு? முந்நூறு சிசிடிவி கேமரா. சும்மாலாம் இல்லை. அவங்கள போய் பிடிச்சி அந்த காலை சுட்டு ஆளை தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. ஆனால் இப்போ அவங்க தானா அப்படின்றதுல அவங்களுக்கு ஒரு டவுட் இருக்கு.
ஓ
அதாவது ஏன்னா அந்த பொண்ணு வந்து அடையாளம் காட்டணும். முக்கியமாக இன்னொரு விஷயம், நம்ம எல்லாரும் ஜென்ரலாக ஒரு விஷயத்த பேசுகிறோம், அந்த பொண்ணு போனது தப்புன்ட்டு.
ம்
போலீஸ்ல இருந்து ஒரு அறிக்கை வந்து இப்போ வந்திருக்கு. அதாவது என்னன்னா, இனிமேல் தயவு செய்து யாரும் அந்த பொண்ணை பத்தி தப்பா பேசாதீங்க, யாருக்கு வேணாலும் எங்க வேணாலும் போறதுக்கான உரிமை இருக்குது அப்படின்னு போலீஸ் சொல்லியிருக்கு.
ஓகே,
அதானா இப்போ யூனிவர்சிட்டிக்குள்ள உள்ளாரையே அப்படி ஒரு பிரச்சனை நடக்கும் போது வெளியே நடக்கிறது அதை கம்பேர் பண்ணும்போது இது இதாதான் இருக்கு.
ஏதாவது இருக்கு.
உள்ளேயே ஆள் எல்லாம் இருக்கும் போதே இப்படி ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கும் போது வெளியே நடக்கிறது அது ஒரு
சரி, அங்கேயுமே நீங்க பாத்துக்கங்க, எல்லா நேரத்துலயும் எல்லா இடத்துல எந்தெந்த இடத்துல ஆள் தேவையோ அந்தந்த இடத்துல மட்டும்தான் ஆள் போடுவாங்க.
ம்
ஆள் இருப்பாங்க.
ம்
அது இங்க மட்டும்தான் இருக்கும். இப்ப ரோட்ல எவ்வளவு ரோட்ல நல்லா ஸ்பீடா போயிட்டு இருக்கோம், திடீர்னு ஒரு இடத்துல இது விபத்து போகுது, பார்த்து மெதுவாக செல்லவும்னு ஒரு போர்டு போட்டிருப்பான்.
ம் ஆமா, அதையும் மீறி போகும்.
இல்ல அதே மீறி போறதெல்லாம் இருக்கு. பட் எதுக்கு அந்த இடத்துல ஒரு போர்டு போட்டிருக்கான்? அது கொஞ்சம் டேஞ்சரான பிளேஸ்.
விபத்து நடக்க கூடாது.
ம்
அந்த மாதிரி சில இடங்கள்ல எல்லாருமே உட்கார்ந்து இருப்பார். இதெல்லாம் யாருமே எதிர்பார்க்காது. நான் தெரியாம கேட்கிறேன், அந்த பொண்ணை தப்பு சொல்லக்கூடாது, கரெக்ட். அந்த பொண்ணை நம்ம யாருமே வந்து புண்படுத்தக்கூடாது, ஏன்னா ஏற்கனவே நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு.
ம்
ஆனா அந்த நேரத்துல அந்த இடத்துல, அதுவும் இந்த டேட்டிங் ஆப்லாம் இருக்குல்ல, இந்த டேட்டிங் ஆப்ல எல்லாம் வந்து மீட்டப் பிளேஸ் பண்றது அந்த இடத்துல தானா
ம்
ஓ,
இல்ல சொல்றாங்க, நிறைய பேர் சொல்றாங்க அந்த இடத்துல தான் பண்றாங்களா. இது இல்லாம வந்து இன்னும் சில இல்லீகல் விஷயங்கள், அவ்வளோ பெரிய ஒரு காடு, இல்லீகல் விஷயங்கள் ஏகப்பட்டது நடக்குதுன்றாங்க.
ம் ம்
அதை கண்டும் காணாம இந்த காவல்துறை இருக்குது.
ம்
அதுல எல்லாம் அங்கே போய் நம்ம அதுக்கு சப்போர்ட்லாம் பண்ணக்கூடாது, அதை கண்டும் காணாம. ஆனா அதெல்லாம் வந்து அவங்க சம்மந்தப்பட்டது. ஆனா இது இன்னொரு ஆள் சம்மந்தப்பட்ட ஒரு ஃபேமிலி சம்மந்தப்பட்டது. அந்த புள்ள அவங்களுக்குள்ள போனது நூறு சதவீதம் தப்பு. இது எதுக்காக அடிச்சு சொல்றதுன்னா, இனிமேல் யாரும் தயவு செய்து ரொம்ப நம்பி போற ஐயா எல்லா இடத்துலையும் காவல்துறை உடனே வந்து காப்பாத்துமா? படத்துல கூட கடைசியா தாம்மா வரும்.
ம்
அதை போயிட்டு நடக்கிறதுக்கு முன்னாடி வரும்னா எப்படி? நமக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கா இல்லையா? நம்ம அந்த ரெஸ்ப நம்மளை பாதுகாத்துக்கிறது நமக்கு முக்கியமா இல்லையா?
நம்மளுக்கு ரொம்ப முக்கியம்.
நமக்கு தெரியுமா தெரியாது? என் நேரமும் போன்லயே இருக்கோம்ல, போன்ல ஒரு நாளைக்கு எவ்வளோ விஷயம் வருது,
ம்
அவேர்னஸ் வீடியோ போடுறாங்க.
அவேர்னஸ் வீடியோ போடுறாங்க, இந்த மாதிரிலாம் நடக்குதுன்றாங்க. டெல்லி நிர்பயா வழக்கு எடுத்துங்க, நிர்பயா வழக்குல என்ன நடந்துச்சு? நடு ரோட்ல நடந்துச்சு, பஸ்ஸில், சிட்டிக்கு உள்ள. இப்போ இங்கே அண்ணா யூனிவர்சிட்டி எடுத்து ஒன்றும் இல்லை, உங்களுக்கெல்லாம் தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு ஜெர்மன் டூரிஸ்ட் இங்கே வந்தாங்க மகாபலிபுரத்துக்கு.
ம்
ஒரு குரூப்
ம் ஆமா,
ம் ம்
வந்துச்சு. அவங்கள ஒரு பொண்ணு தனியா காலங்காத்தால நடந்து போனுச்சு கடற்கரை ஓரமா. அந்த பொண்ணு இதே மாதிரி பண்ணிட்டாங்க. ஆனா அந்த பொண்ணு உசுரோட வந்துச்சு. இன்னும் சொல்ல போனா அவங்க ரெண்டு பேரையும் கொலை பண்ணணுன்ற எண்ணம் அவங்களுக்கு கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க. இருந்திருந்தா அதை பண்ணிட்டு போறதுக்கு அவங்களுக்கு இது அவங்க போதையில ஒரு வெறியில அவங்க பண்ணிட்டு போனது.
பாதிக்கப்பட்டவங்களே பேசுறது. அப்ப அதுக்கு காரணமானவங்க அந்த மூணு பேர் இருக்காங்கல்ல,
காரணமானவங்க மொத்தம் அஞ்சு பேர்,
மூணு பேருன்னு
மூணு பேரு பிளஸ் இந்த காருக்குள்ள இருந்து ரெண்டு பேர்.
ஆமாப்பா, அது இல்லை நீங்க சொல்லிட முடியுமா என்ன?
கரெக்ட் தான்.
அந்த அஞ்சு பேர்
பட் இவங்களோட தப்பு அவங்க மேல இருக்குன்னு நான் சொல்றேன்.
இவங்க ரெண்டு பேருக்குமே சரி பாதி பங்கு இந்த கிரைம்ல இருக்கு.
தப்பு இருக்கு.
ம்
ரெண்டு பேருக்குமே இருக்கு. அதை இல்லைன்னு உங்களால சொல்லவே முடியாது. அதை ஒருவேளை மறுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வேற ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கணும். ஒண்ணுல இருந்தா இப்ப அரசியல் கட்சியில ஆர்ப்பாட்டம் நடத்துது, போராட்டம் நடத்துது. எதுக்கு போராட்டம் நடத்துற? கேஸ் எடுக்க மாட்டேன்னாங்களா? போலீஸ் ஆக்ஷன் எடுக்கலையா? குற்றவாளியை கண்டுபிடிக்கலையா? எல்லாமே ஒரே நாள்ல முடிஞ்சிச்சு. இப்ப இதை கொண்டு போயிட்டு எங்கே வச்சுப்பீங்க? இவங்களுக்கு பிரச்சனை இப்ப ஆக்ஷன் எடுத்தது தான்.
ம்
அதான் ஆக்ஷன் எடுத்ததாலே மறுபடியும் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாம போயிடுச்சு அப்படின்ற ஒரு கவலை.
ஒண்ணும் பண்ண
இப்ப இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒருவேளை இதே மாதிரி சம்பவம் வடக்குல நடந்திருந்தா என்ன பண்ணிருப்பாங்க? பாவம் நீங்க சொல்லாதீங்க, நான் சொல்றேன், ஏன்னா நீங்க மாட்டிப்பீங்க.
ம்
வடக்குல ஒரு வேளை நடந்திருந்தா மாலை மரியாதை போட்டு அவனை தூக்கி கொண்டாடி இருப்பாங்க. பெஸ்ட் எக்ஸாம்பிள் பில்கிஸ் பானு வழக்கு, பெஸ்ட் எக்ஸாம்பிள், வேற எதுவுமே இல்லை.
ம்
இது வரை அதாவது இது வந்து வெளியில தெரிஞ்சது சார், வெளியில தெரியாத கேஸ் எல்லாம் நிறைய இருக்குமா. அதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கே போகாத கேஸ் எல்லாம் ஏகப்பட்டது இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் சொல்றோம், அதாவது ஒரு பொண்ணுக்கு ஏற்பட்ட ஒரு கொடுமைன்றாங்க இல்ல, இதே மாதிரி ஏன் இதை விட கொடூரமா இன்னொரு பொண்ணுக்கு நடந்தது.
ம்
அதை பத்தி யாருக்காச்சும் எங்கேயாச்சும் போராட்டம் பண்ணி பார்த்துருக்கீங்களா? திருப்பூர்ல ரித்தன்யான்னு ஒரு பொண்ணு,
ஆ ஆமா,
ம்
ரித்தன்யான்னு ஒரு பொண்ணு, இதை விட மோசமான ஒரு கொடூரமான ஒரு முறையில அந்த பொண்ணு செத்து போயிடுச்சு. அதுவா செத்து போயிடுச்சு. அந்த பொண்ணு உசுரோட இருக்கு. ஆனா அதுக்கு இந்த மூணு பேர் இருக்காங்க இல்ல, இந்த மூணு பேரை விட மோசமானவங்க அந்த மூணு பேர் யாரு?
ம்
அவங்க ஹஸ்பண்டு, மாமா
ஹஸ்பண்டு, அவங்க அம்மா, அவங்க அப்பா, இந்த மூணு பேரும் ரொம்ப.
உங்க அப்பா.
ஆனா அதை பத்தி ஒரு வார்த்தை எங்கேயாச்சும் யாராச்சும் பேசி பார்த்துருக்கீங்களா? அந்த அப்பா தன்னாந்தனியா நின்று போராடிட்டு இருக்காரு. ஏன்னா அதாவது ஒரு விஷயத்துக்காக இவங்க போராடுறதுக்கும் ஒரு விஷயத்துக்காக இறங்கி போராடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அது அரசியல், அதை விட்டுருங்க. இப்ப இனிமே உங்களை மாதிரி இருக்கிற பொண்ணுங்க, வளர்ற பொண்ணுங்க, எது நமக்கு நம்மளோட சேஃப்டி என்ன அப்படின்றத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்கணும்.
இல்ல போற
என்னன்னா வெளிய போனா இப்படிதான் நடக்கும், அந்த மூணு பேரு மாதிரி இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க, ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்ல வரீங்களா?
வெளியே ஊர் அப்படி ஆயிடுச்சு. நீங்க அதான் நீங்க அதை ஒத்துக்கிறதுக்கு வெக்கமா இருந்தாலும் கேவலமா இருந்தாலும் உண்மை அதுதான். ஊர் அப்படி ஆயிடுச்சு. மகாத்மா காந்தி சொன்னாரு, நடு நாள் அட நட்ட நடுராத்திரி முழு நகையோட என்னைக்கு ஒரு பொண்ணு
ம்
பொண்ணு போறாலோ அன்னைக்குதான் சுதந்திரம் கிடைச்சது.
நடு ரோட்ல நடந்து போறாலோ ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை பையன் போனாலுமே பயமா இருக்கு, ஆம்பளை பையன் போனாலுமே பயமா இருக்கு.
கரெக்ட்.
உண்மை, நாடு அந்த அளவுக்கு ரொம்ப கெட்டு போச்சு. நம்மளும் ரொம்ப ஒண்ணும் இல்லை. இப்போ நீங்க சொல்றீங்களா போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும், நம்ம கவர்மெண்ட் பாதுகாப்பு கொடுக்கணும், போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும்னா ஏடிஎம்க்கு முன்னாடி எதுக்கு செக்யூரிட்டி வச்சிருக்காங்க?
ம்
போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதானே? அப்பார்ட்மெண்ட்ல எதுக்கு வாட்ச்மேன் வச்சிருக்கான்? போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதானே? எல்லா இடமும் போலீஸ் முடிஞ்ச வரைக்கும் பாதுகாப்பு கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் நம்மளும் பாதுகாப்பா இருந்துக்கணும். அதையும் மீறி சில விஷயங்கள் நடக்கிறப்ப அப்பத்தான் நீங்க போயிட்டு கேள்வி கேட்கலாம். நான் எங்க வேணாலும் போவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன், என் பின்னாடி என் நேரமும் ஒரு பூனை படம் இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு நீங்க சொந்த செலவுல தான் வச்சுக்கணும். அரசாங்க செலவு. அவன் ஏன்னா கவுர் இவர் போலீஸ் ஆஃபீஸர் என்ன பிரைவேட் செக்யூரிட்டியா இல்லை பவுன்சரா பின்னாடியே திரியறதுக்கு? யோசிச்சு பாருங்க. நீங்க கேட்கறது கரெக்டு, நியாயம்தான்.
கரெக்ட் தான்.
அவங்களுக்கு ஏற்கனவே ஜன நடமாட்டம் உள்ள பகுதியிலேயே அவ்வளோ பிரச்சனை இருக்குமா? அதையெல்லாம் ஒரு நாளைக்கு ஸ்டேஷனுக்கு போய் பாருங்க.
ம்
இல்லை நம்ம இங்கே உட்காந்து போலீஸ் இருக்கா, கவர்மெண்ட் ஒழுங்கா, ஒரு நாளைக்கு ஸ்டேஷனுக்கு போய் பாருங்க, அவங்க படுத்து தூங்குறாங்களான்னு பாருங்க. ஸ்டேஷனுக்கு உள்ளே போனால் அதில் பல விஷயங்கள் இருக்கு. சில பேருக்கு வந்து மரியாதை இருக்காது, சில பேருக்கு வந்து கேவலமாக நடத்துவாங்க. அதெல்லாம் ஒன் சைடு பஞ்சாயத்து நடக்கும். ஆனால் பிஸியாக இருப்பாங்க,
ம்
ம்
பிஸியாகவே இருப்பாங்க கடைசி வரைக்கும். அதனால இப்போ என்ன பண்ணணும் நம்ம?
அந்த மூணு பேருக்கு என்ன வேலையா அத சொல்லுங்க.
அதான் காலில் சுட்டு போட்டு உள்ள குண்ட சட்டத்துக்கு போறேன்டா, இல்லை என்கொயரி நடக்கும் போடுவாங்க. இன்னொன்று அந்த மூணு பேருக்கான வழி. ஆனால் இது நீயோ நானோ இவ்வளவு ஏன் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை நினைச்சாலும் முடியாது. ஒன்றும் இல்லை, இவ்வளோ பேசுகிறாங்களே, போராட்டம் பண்ணுறாங்க இல்லை, போயிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கிட்ட பொண்ணுங்களை பாலியலாக துன்புறுத்தினா, வன்கொடுமை செஞ்சா, வல்லுறவு பண்ணா, நிரூபிக்கப்பட்டா தூக்கில தொங்க விடுவோம் பப்ளிக்கா.
ம் ம்
போடலாமா போடக்கூடாது?
போடலாம், கண்டிப்பா அதை போடணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன் அதை பண்ண மாட்டேன்றாங்க?
அதுதான் தெரியல.
ஏன் அதை இது வந்து தமிழ்நாட்டை மட்டும் ஏன் சொல்றா? ஏன் மற்ற ஸ்டேட் எல்லாம் பொண்ணுங்க பாதிக்கப்படுறது இல்லையா? அப்ப அவங்களுக்கு நியாயம் வேணாமா? ஒட்டு மொத்தமா இந்தியாவுக்கு ஒரே கவர்மெண்டா இருக்குல்ல, அது ஒரே இதை பாஸ் பண்ணட்டும். ஏன் பண்ணக்கூடாது? ஏன் பண்ணக்கூடாது? அதுக்கும் சில விஷயங்கள் சொல்றாங்க. ஒருவேளை தப்பான கம்ப்ளைண்டா போட்டு தப்பான தீர்ப்பா போயிட்டு ஒரு பத்து வருஷம் கழிச்சு தப்பான ஒரு ஆளை தூக்கில போட்டோமே, ஏன் தப்பான ஒரு ஆளை தூக்கில போட? ஒண்ணும் இல்லை, இப்ப கண்ணுக்கு முன்னாடி நம்ம தஷ்வந்த்னு ஒரு பையன்
ம் ம்
ஒரு சின்ன குழந்தைய போரூர்ல ஒரு குழந்தைய ரேப் பண்ணி கொண்டுட்டா, அவங்க அம்மாவை கொண்டுட்டான். அவனை இப்ப ரிலீஸ் பண்ணிட்டாங்க கேஸ்ல இருந்து. ஆறு வருஷமா போராடி அந்த பையனை கேஸ்ல ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இவனுக்கு இந்த கேஸுக்கு சம்மந்தம் இல்லை, போதிய ஆதாரம் இல்லை. இப்ப அந்த ஆதாரம் சொன்னதுக்கு அப்புறம் அந்த தப்பான ஆளுன்னு சொன்ன, ஆனா அவன் தான் பண்ணான்னு இங்க எல்லா கோர்ட்டையும் தீர்ப்பாயிடுச்சு. ஆனா அவனை நம்மளால ஒண்ணும் பண்ண முடியலையே, ஆதாரம் இல்லை.
ஏன்னா ஆதாரம் இல்ல.
அவங்க ஆனா இதை எதிர்த்து உண்மையிலே கோர்ட்டு நினைச்சு நினைச்சிருந்தா கோர்ட் அவனை உள்ளதுக்கு வச்சிருக்கலாம். ஆனா கோர்ட்டு உள்ளதுக்கு வைக்கல.
ம்
அதுக்கு எதிராக இங்க யாராச்சும் போராடினாங்களா? ஏன் இது மட்டும் கொண்டாந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி கொண்டாந்து நிப்பாட்டுறாங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க ஒரு எமோஷனல், அந்த எமோஷனலை வச்சு எலெக்ஷன்ல ஏதாச்சும் பார்க்கலாமா? இல்ல விஷயம் அதுதான். அந்த பொண்ணு அந்த பொண்ணை வந்து முழுக்க முழுக்க குத்தம் சொல்லலை, அதே நேரத்தில் அந்த பொண்ணு முழுக்க முழுக்க அப்பாவியும் இல்லை, தெரிஞ்சு இதை பண்ணியிருக்கு.
ம்
ஆபத்துன்னு நினைச்சா அந்த இடத்துல போயிருக்கு.
போயிருக்கு.
புட்டுக்குள்ள பாம்பு இருக்குன்னு சொல்லி கையை விடுவியா உள்ள?
கொத்ததான் செய்யும். அப்ப வாங்கதான் ஆகணும்.
கொட்டுதான் செய்வான். புட்டை பார்த்தீங்கன்னா பேசாம தொட்டு கும்பிட்டு போயிடணும். அதை விட்டுட்டு உள்ள கொஞ்சம் படையப்பா மாதிரி வேடிக்கை காட்டுறேன்னா அது படம் எடுத்து போடத்தான் செய்யும். அதனால எல்லாரும் பத்திரமா இருந்துக்கங்க, சேஃபா இருந்துங்க.
சேஃபா இருக்கணும். நம்மள நம்ம தான் சேஃபா வச்சுக்கணும்.
Exactly right. Okay, உங்க ரெண்டு பேருக்கு எதுவும் பிரச்சனை இல்லையா? நன்றி.